இதை விட அடுத்த Naam tamilar katchi யினுடைய seeman அவர்களும் காங்கிரசுடைய செல்வ அவர்களும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் காங்கிரஸ் Naam tamilar katchi யை பொறுத்த வரைக்கும் திமுக கூட உறவாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத விட காங்கிரஸ் அவங்க உறவாடணுமா வேண்டாமா அப்படிங்கிறத Naam தமிழர் கட்சிக்காரங்களே சொல்லிட்டோம். ஏன்னா ஈழப்படுகொலை அப்படிங்கிறதுக்கான வடு இன்னும் நம்ம மனசுல இருந்தோ நம்முடைய உள் மனசுல இருந்தோ ஆறவே இல்லாத ஒரு ரணமாக இருந்து கொண்டிருக்கும் போது அதற்கு காரணமாக இருந்த காங்கிரசுடன் எப்படி Naam தமிழர் கட்சியினுடைய இல்லை ஈழத்துக்காக நாங்கள் நிற்கிறோம், ஈழ மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்காக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொன்ன அந்த seeman அவர்கள் ரொம்ப சிரிச்சு பேசுறார். ஓகே, பெரிய மாண்பு, அரசியல் மாண்பு அப்படின்னு சொல்லி நீங்க இதுக்கு என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. ஆனா அவர் சொல்ற அந்த கேள்வி இருக்கு பாத்தீங்களா, யார் செல்வ பெருந்தகை கேட்கிறார், ஏன்னா அனில் தலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு போல. இல்ல இல்ல, நம்ம போன்ல பேசலாம். ஒரு தலைவரை அசிங்கப்படுத்தி பேசுறீங்க, ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், என் மக்களை கொன்று குவித்த ஒரு கட்சியோட நமக்கு என்ன உறவு?
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் Vijay அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, Naam tamilar katchi 2026 தேர்தலோடையே முடிச்சிடணும், அண்ணன் seeman அவர்களோட இந்த அரசியல் முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த திராவிட கட்சி திமுக பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்குது, அந்த வேலை இப்போ நல்லா தான் நடக்குது அப்படின்னு நம்ம கண் முன்னாடியே தெரியுது. ஏன்னா அதற்கு முழுக்க முழுக்க திமுகவோட கைகோர்த்து நிற்கிறதா இந்த Vijay. அதனால தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறார் Vijay அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த திமுகவோட வேலையை Naam தமிழ் கட்சி எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு துடிக்குது. காரணம் இவர்கள் செய்த துரோகங்கள். அதனால தான் அண்ணன் seeman அவர்கள் காங்கிரஸையும் இந்த திமுக அரசையும் எதிர்த்து பேசிட்டு இருக்கிறார். பிஜேபியும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாரு. ராமசாமி அவர்களையும் ஒரு பக்கம் வெளுத்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா திமுக வந்து எங்களோட தலைவரே வந்து ராமசாமி தான் அப்படின்னு சொல்றதுனால டைரக்டா அந்த தலைமையை தட்டுவோம் அப்படின்னு தான் அண்ணன் அவர்கள் தட்டிட்டு இருக்கிறார். இதனால தான் இந்த திமுக எப்படியாவது seeman அவர்களுக்கு அவரோட அரசியலுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு வேலை செய்யுது. அதை நேரடியாக செஞ்சால் இந்த மக்கள் நம்ம மீது வந்து கோவப்படுவார்கள். அதனால இந்த தேர்தலில் நம்மளுக்கு வந்து மைனஸாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சீமானவருக்கு இதுவே ப்ளஸ் ஆயிரும் அப்படிங்கிறதுனால தான் தனிப்பட்ட முறையை வேறொரு ஆளை வச்சு இந்த காய் நவுத்துறாங்க. சீமானுடைய வளர்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், Vijay யை வந்து முன்னாடி நிறுத்துறாங்க. இது நம் Naam தமிழ் கட்சி உறவுகளுக்கு தெரியும். சில அறிவாய்ந்த பொதுமக்கள் இருக்கக்கூடிய அறிவார்ந்தவர்களுக்கும் இது தெரியும். ஆனால் இதெல்லாம் தெரியாமையே Vijay பின்னால் ஒரு கூட்டம் சுற்றுது. அந்த கூட்டம்லாம் Naam தமிழர் கட்சிக்கு எதிராக செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த கூட்டமும் துரோகம் செய்யுது. தலைவன் துரோகம் செய்கிறான், தொண்டர்களும் அதே துரோகத்தை செய்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக சில நாட்களாகவே இந்த செய்தி ஊடகங்கள் Vijayக்கு முக்கியத்துவம் கொடுத்தே பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது Vijay வந்துட்டார், இந்த Vijay வந்து வீட்டிலேருந்து எந்திரிச்சிட்டார், குளிக்க போகிறார், சாப்பிட்டு இருக்கிறார், இப்போ மக்களை பார்க்க சந்திக்க அதான் கிளம்பிட்டார், வண்டியில் ஏறிட்டார், வந்துட்டார்னு சொல்லி பயங்கரமாக உருட்டுவாங்க. அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த செய்தி ஊடகத்தில் இந்த டிபேட்டில் உக்காந்துக்கிட்டு ஒரு 3 பேர் Vijayக்கு ரொம்ப முட்டு கொடுப்பாங்க.
அப்புறம் அந்த காசுக்காக குறைக்கிற அந்த யூடியூப் சேனலில் சில பேர் வந்து Vijay வந்து முழு நேரமும் seeman எதிர்க்கிற வேலையே கையில் எடுத்துட்டார், திமுகவை மறந்துட்டார், இப்போ திமுகவெலாம் எதிரியே இல்லை அவருக்கு, Vijay மட்டும்தான் எதிரி. என்னைக்கு வந்து ஸ்டாலினை போய் seeman பார்த்தாரோ அன்னைக்கே பணம் கைமாறியது, அன்றிலிருந்து Vijay பயங்கரமாக எதிர்க்கிறார் அப்படின்னு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறானுங்க. இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இயக்கிறது இந்த திமுக நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த மக்கள் சில பேர்த்துக்கிட்ட அண்ணன் seeman அவர்கள் தவறாக கொண்டு போய் இந்த ஊடகம் தான் காட்டுது. இந்த யூடியூப் சேனலும் அதே வேலையை தான் செய்கிறானுங்க. அதுவும் இந்த சினிமா விமர்சனம் செய்யற பேரில் இப்போ அரசியல் பேசிட்டு இருப்பாங்க இந்த வலைப்பேச்சுன்னு சொல்லிட்டு இவனுங்களாம் ரொம்ப அதிகமாக, அதாவது Vijayக்கே அப்படி ஒரு நம்பிக்கை இருக்காது நம்ம சிஎம் ஆயிடும்னு. ஆனால் இவனுங்க வந்து நம்பிக்கையாக பேசுகிறானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் வந்து அவங்ககிட்ட இறங்கிருக்குது. பணம் மட்டுமே முக்கியம், மற்றவங்களாம் யார் எக்கெடுக்கிட்டு போனால் என்னன்னு இவனுங்க பணத்துக்காக வேலை செய்யன்ற பேரில் இவனுங்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து துரோகம் தான் பண்ணுறானுங்க. அப்படிதான் சில யூடியூப் சேனலை பார்த்துட்டு வரோம். அதில் குறிப்பாக அந்த அரசியல் சதுரங்கம்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலில் முழுக்க முழுக்க Vijayயை தூக்கி பிடிச்சி பேசுறது, அண்ணன் seeman அவர்கள் அந்த இடத்துல தாழ்த்தி பேசுறது. அதில் ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொது இடத்துல காங்கிரஸ் கட்சி தலைவர் வராரு. அங்கே அண்ணன் seeman அவர்கள் அவர் பார்க்குறாரு. பார்த்து சிரிச்சு அவங்க பேசுகிறப்ப நம்ம சிரித்து பேசித்தான் ஆகணும் அப்படின்ட்டு சிரித்து பேசுகிறாரு. அதை வந்து இந்த அரசியல் சதுரங்கத்தில் என்ன சொல்கிறாருன்னா, 2 லட்சம் பேர் கொத்து கொத்தாக இறந்தாங்களே, ரத்தமும் செதையுமா பிஞ்சு கிடந்தாங்களே, அதெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி தெரியலையா seeman அண்ணே? அதெல்லாம் மறந்துட்டு அவங்ககிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க. இப்படி நான் பேசினா இந்த seeman தம்பிங்க இது ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் அரசியல் மாண்பு அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. ஆனால் என்னால் இதை ஏற்றுக்க முடியாதுப்பா. ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட சிரித்து எப்படி பேசுறது, கட்டி பிடிச்சி எப்படி பேசுறது, சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாரு, இவர் மறந்துட்டாரா காங்கிரஸ் செய்த துரோகத்தெல்லாம் அப்படின்னு உருட்டுறாரு. சரி, அவர் மறந்துட்டாருன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுல்ல, உங்களுக்கு நல்லா சுய நினைவோடு தானே பேசுறீங்க, இந்த கருத்தை பதிவு செய்றீங்க. இப்போ Vijay வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொன்னார்ல, இந்த திராவிடம் தானே அங்கே 2 லட்சம் பேர் இறந்தப்ப கைகட்டி வேடிக்கை பார்த்தது. காங்கிரஸ் தானே இத்தனை பிரச்சனைக்கு காரணம், அதுக்கு துணையை இந்த திமுக தானே நின்னுது. அப்போது Vijay அவர்கள் திமுகவே பேசிட்டு இருக்கிறாரு, காங்கிரஸை பற்றி ஏன் விமர்சிக்கல? உங்களுக்கு இப்போ பொங்குற அந்த பொங்கு ஏன் Vijay கிட்ட காட்ட மாட்டேங்கிறீங்க? இப்போ கூட நாகை மாவட்டத்தில் என் தொப்புள் கொடிய உறவுக்கு நாம பாதுகாப்பாக இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொன்னார். அப்போ அங்கே என்ன நடந்துச்சு, எதுக்காக அந்த மக்களுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கணும், அது நம்ம கடமை Vijay சொன்னார். அதை விரிவாக பேசணும் இல்லை. தாய் பாசம் தந்த தலைவன் சொன்னார், அந்த தலைவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது இல்லை, அந்த மாவீரன் பேர் மேதகு பிரபாகரன் ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்லணும் இல்லை. இல்லை இவ்வளோ வேண்டாம், மாவீரன் அல்ல மாவீரன் போட்டிருக்கும் மாவீரன் போட்டிருக்குன்னு ஷார்ட்டாக முடிச்சாரு. இந்த 2 லைன்லேயே அவர் மாவீரன் முடிஞ்சிருமா? அதை பற்றி நீங்கள் விமர்சனம் வச்சிருக்கணும் இல்லை. லட்சத்தீவு பற்றி Vijay பேசினாரு, அதை யார் தாரவாத்து கொடுத்ததுன்னு பேசியிருக்கணும் இல்லை, அதை நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும் இல்லை. நீங்கள் வந்து தொப்புள் குடி ஒரு ரத்தம் சதியமாக செத்து கிடந்தாங்க 2 லட்சம் பேர், அதெல்லாம் மறந்துட்டீங்களா சீமானேன்னு கேட்குறீங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, Vijay பேசலையா? ஆனால் தமிழ் தேசியமும் என் ஒரு கண்ணுன்னு சொல்கிறாரு.
கேள்வி கேட்டுருக்கணும்ல. நீங்கள் முழுக்க முழுக்க விஜயை தூக்கி பிடிச்சி சீமானனை தாழ்த்துறீங்க. அதுக்கு என்ன காரணம்? பணம். பணம் வாங்கிட்டு இவ்வளவும் பேசுறீங்க. இல்லைப்பா, நான் பணம் வாங்கிட்டுலாம் பேசலை, நான் வந்து என் மனசுல இருக்கிறதான் சொன்னேன். அதுக்கு சீமான் தம்பிகளும் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா இவ்வளோ கஷ்டத்தை Vijay பேசலையே, நீங்கள் எப்படி தமிழ் தேசியமே என்னோட கண்ணுன்னு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டுருக்கணும்ல. இப்போ இந்த அரசியல் சதுரங்கத்தில் பேசக்கூடிய நபர் எப்படி இந்த மாதிரி ஒரு வன்மத்தை கக்கறாரோ, விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்துக்கிட்டு, இதே போல தான் இந்த வலைப்பேச்சில் இருக்கிறவங்களும் விஜயை தூக்கி பிடிக்கிற மாதிரி அப்படியே அண்ணன் சீமான் அவர் மீது வன்மத்தை தெளிக்கிறது. விஜய்க்கு கூட இப்படி நம்பிக்கை இருக்காதுங்க, அவர் நம்ம ஜெயிச்சிரும் சிஎம் ஆகும்னு. ஆனால் இவனுங்க நம்புறானுங்க, மக்கள்கிட்ட நம்பிக்கை விதைக்கிறானுங்க. அவர் தான் தமிழ்நாட்டோட அடுத்த சிஎம், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்களா, ஓட்டு போட்டுருவாங்களாம், தேர்தல்னு அறிவிச்சிட்டா போதும், இவர் பிரச்சாரத்துக்கு போகும் பனையூரில் படுத்துட்டு இருந்தாலே இவர் முதல்வர்ன்ற அளவுக்கு முட்டு கொடுக்குறானுங்க அந்த வலைப்பேச்சு குரூப். இது போக இந்த தாவகலை இருந்துகிட்டே ஒரு யூடியூப் சேனல் நடத்துறவங்க எல்லாருமே என்னமோ இவர் பெரிய அறிவாளி தலைவராட்டம், இவரை தூக்கி பிடிச்சி அப்படியே சுமக்கிறானுங்க. முழுக்க முழுக்க இந்த திமுகவோட கள்ள குழந்தை தான் Vijay நம்ம சொன்னோம். அப்போ யாரும் நம்பலை. இப்போ இந்த சூழ்நிலை எல்லாத்தையும் நீங்கள் வச்சு பார்த்தாவே தெரியும். எந்த ஊடகமுமே ஒரு காலகட்டத்தில் Vijay அரசியலுக்கு வராருன்னு சொன்னப்ப பட்டுமடாமல் பேசிட்டு போனவங்க இப்போ முழு நேரமும் விஜயை மட்டுமே மையப்படுத்தி பேசுகிறாங்க. காரணம், திமுக பணம் இறக்குது, அள்ளி இறக்குது. ஏப்பா அப்படின்னு நீங்களும் கேள்வி கேட்கணும். விஜயை இவங்க போய் வளர்த்தி விடுறதுக்கு இவங்களுக்கு என்ன தேவைன்னு. ஏன்னா இப்போ முழுக்க முழுக்க பேருக்கு எடுத்து வச்சிருக்கிறது இந்த திமுக. இந்த அரசியல் வரலாறுலேயே இப்படி ஒரு கேவலமான பேர் வாங்கி வச்ச ஒரே கட்சி இந்த திமுக தான். அதுவும் இந்த 4 வருஷத்துல தான் இப்படி ஒரு கெட்ட பேரை சம்பாதிச்சிருக்குது. அதனால எப்படி நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற பயம் ஏற்பட்டுருச்சு. ஆனால் வெளியில வாயை விடுவாங்க, 200ஐயும் நாங்கள் அடிப்பண்ணு, ஆனால் 10 காசு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இருந்தாலும் எப்படி வெல்றது அப்படின்னா, இப்போ திமுக நார் நார கிழிக்கிறது அண்ணன் சீமான் தான். இவனோட முகத்திரியை கிழிக்கிறது அண்ணன் சீமான் தான். அப்போ சீமான் அண்ணன் பேச்சை குறைச்சிடணும், எப்படியாவது இவர் ஆஃப் பண்ணணும், இவர் பேச்சு மக்கள்கிட்ட போயிடக்கூடாது அப்படின்னு தான் அந்த நடிகரை வந்து பணத்தை கொடுத்து இறக்கி விடுது. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் உதயநிதியோடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸின் தயாரிப்பில் தயாரிக்கப்பட்ட படம் தான் இந்த தவெக. இந்த தவெக வண்டி ஓடாது, இந்த படம் ஓடாது, இருந்தாலும் முட்டு கொடுத்து ஓட்டுறானுங்க, தள்ளுறானுங்க. இந்த திராவிடத்தோட பணமும் இந்த பணத்தை வாங்கிட்டு இந்த விஜய்க்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் சேர்ந்து தள்ளுறானுங்க. அந்த தாவேக்காங்கிற அந்த படத்தை தள்ளி முயற்சி பண்ணி ஓட்ட வைக்கிறானுங்க. ஆனால் அதுவும் பாருங்க, குறிப்பிட்ட இந்த டைமில் மட்டும்தான் அந்த படம் வேகமாக ஓடும், சனிக்கிழமை சனிக்கிழமை ஓடும். இதை தேர்தல் வேட்பாளர்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறமேட்டு ஓடுமானா இது ஓடாது, அப்படியே லைட்டாக அப்படியே தேங்கி நிற்கும். ஏன்னா திமுகவுக்கு பாதிப்பு வந்துடும். Vijay ரொம்ப போய் அதிகமாக பேசினா, Vijay பேச தெரியாது அது வேற, ஆனால் இருந்தாலும் பாதிப்பு வரும் திமுக. அப்போ இந்த பேச்சு வந்து குறைப்பாங்க. முழுக்க முழுக்க நீங்கள் வந்து திமுகவை தான் காட்டுவாங்க. இது நடக்கும், எழுதி வச்சுக்காங்க.